அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளபடி தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் போட்டியிடுவோருக்கான விண்ணப்பங்கள் விநியோகம் சென்னை தலைமைக் கழகத்தில் இன்று தொடங்கியது. கழக அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன் இதனை தொடங்கி வைத்தார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட விரும்புகின்ற கழக உடன்பிறப்புகள் தலைமை கழகத்தில் இன்று முதல் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரை உரிய கட்டணத் தொகை செலுத்தி விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து தலைமை கழகத்தில் வழங்கலாம் என ஏற்கனவே தெரிவித்திருந்தார். தமிழகத்தில் போட்டியிட விரும்புவோர் கட்டணத் தொகையாக பதினோராயிரம் ரூபாயும், புதுச்சேரியில் போட்டியிட விரும்புவோர் ஐந்தாயிரம் ரூபாயும், கேரளாவில் போட்டியிட விரும்பும் கழகத்தினர் இரண்டாயிரம் ரூபாயும் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை பத்து முப்பது மணிக்கு விண்ணப்பங்கள் விநியோகம் தொடங்கியது. கழக அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன் இதனை தொடங்கி வைத்தார். விண்ணப்பங்களை பெறுவதற்காக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஏராளமான கழக தொண்டர்கள் காலை முதலே தலைமை கழகத்தில் குவிய தொடங்கினர். தங்கள் தொகுதியில் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா போட்டியிட வேண்டும் என தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் தங்களது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திமுக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் யாரை கை காட்டுகின்றார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். தமிழக முதல்வராக அம்மா மீண்டும் வருவார்கள் என உறுதிபட கூறுகிறேன்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா எங்களுடைய மாவட்டமான காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருப்போரூர் தொகுதியிலே புரட்சி தலைவி அம்மா போட்டியிட வேண்டும் என்று இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் சார்பாக பாசறையினுடைய சார்பாக புரட்சி தலைவி அம்மாவிற்கு வேட்பு மனு வாங்கி அம்மா சார் போட்டியிட வேண்டி மனுவை சமர்ப்பிக்க உள்ளோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அரியணை ஏறிட தமிழ்நாடு அனைத்து இளைஞர் பாசறையும் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திமுக அனைத்து தொண்டர்களும் உறுதியேற்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.